ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிறுதானிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். பேன் எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி காய விட்டுறலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டு பொரிய விட்டுறலாம். இப்போது இந்த சிறுதானியம் பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் வரகரிசி தான் எடுத்திருக்கேன். முன்னாடி ஒரு சேனலில் போட்டிருப்பேன் பனிவரகு சாப்பாடுன்னு சொல்லிட்டு. இது வந்து வரகு, அது கொஞ்சம் வெள்ளை கலரில் இருக்கும் நல்லா. இது வந்து கொஞ்சம் ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எண்ணெய் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ சிறுதானியம் வந்துட்டு பார்த்திங்கன்னா யாருமே இப்போ விரும்பி சாப்பிட்றதில்ல. அந்த காலத்தில் அதான் சாப்பிட்ருக்காங்க. ஆனால் நம்ம அந்த விரும்புகிறதே இல்லை. எனக்கே ஃபஸ்ட்டு அப்படி தான் இருந்துச்சு, எனக்கு பிடிக்காத மாதிரியே இருந்தது செஞ்சு சாப்பிட்றப்போ. இப்போ நான் அடிக்கடி செஞ்சு செஞ்சு எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருச்சு. இந்த சிறுதானிய சாப்பாடெலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி ஓகே, வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிடலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா மட்டும் நான் இப்போ சேர்க்குறேன். இதில் வந்துட்டு நான் காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் பட்டாணி, கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் துருவுன கேரட்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கிடலாம். இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 மினிட்ஸ் தான் ஆகும். அவ்வளோ சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இது நல்லா வதங்கினோடனே கொஞ்சம் ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறலாம். தேவையான அளவு கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு, நான் காரம் வந்து அந்த பச்சை மிளகாய் 2 தான் போட்டிருக்கேன், வேறு காரத்துக்கு நான் எதுவுமே சேர்க்கல. உப்பும் சேர்த்துட்டு கொதிக்க விட்டுறலாம். மூடி வச்சு கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ கொதி வந்தது, நல்லா கொதிச்சிருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் சிறுதானியம் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இது வந்து வரகரிசி தான் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா போட்டு கொதிக்க விட்டுறலாம். இப்போலாம் இந்த சாப்பாடு எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு, அடிக்கடி செய்வேன். இது நல்லா கொதி வந்து கொஞ்சம் தண்ணியெலாம் கொஞ்சம் வற்றிடும். வற்றினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி தான் இருக்கும் தண்ணி வற்றினதுக்கப்புறம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூடி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் பொறுத்து பார்க்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.